வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் அந்த தாத்தாக்களுக்கு நம்ம லஞ்சு தான் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி துளசிங்கிற குழந்தைக்கு சிக்ஸ்த் பர்த்டே, மலேசியாவில் அவங்க இருக்கிறாங்க. அந்த குழந்தையோட சார்பாக தான் இன்றைக்கி நம்ம நூற்றி முப்பது பேருக்கு மத்தியான சாப்பாடு இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த தாத்தாக்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் வெளியில் கொடுத்துடலான்னு. ஹாப்பி பர்த்டே துளசி, நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். அந்த குழந்தைக்கு இன்றைக்கி ஆறாவது பிறந்தநாள். அவங்களோட பிறந்தநாள் சார்பாக தான் இன்றைக்கி நூற்றி முப்பது பேருக்கு மத்தியான சாப்பாடு கொடுக்குறோம். குழந்தைய விஷ் பண்ணுறது அப்பா மோகன்ராஜ் சார், அம்மா தவமலர், தம்பி வித்தேஷ். ஃபஸ்ட் நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்க அந்த தாத்தாக்களுக்கு தான் கொடுக்கணும்னு நினச்சோம். ஏன்னா இவங்களுக்கு தான் யாருக்குமே வீடு இல்லை, ஒவ்வொரு சூழ்நிலையிலாக வீட்டை விட்டு வெளியில் வந்தவங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இவங்களை பார்க்கும்போதெல்லாம். இத்தனை வயசானவங்களுக்கு கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம். எப்போ சாப்பாடு கொடுத்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த அம்மாக்கெல்லாம் ரெண்டு பசங்க ரெண்டு பசங்க இருந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த குழந்தையோட பிறந்தநாள் சார்பாக இன்னைக்கு இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்தால ரொம்ப சந்தோஷம். அதுவும் வயசான தாத்தாக்களுக்கு கொடுக்கணும் தான் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணோம். இவங்க எல்லாமே பெத்த பிள்ளைங்களால வீட்டை விட்டு வெளியில் அனுப்பப்பட்டவங்க தான். பெற்றவங்கள இருக்கும்போதே நல்லபடியாக பார்த்துக்கோங்க, அவங்கள கைவிடாதீங்க. இங்கே வந்து வெளியில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிறாங்க. எவ்வளோ தூரம் உங்களெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அவங்க இல்லாமல் நீங்கள் இல்லை. பெற்றவங்கள தயவுசெய்து கைவிடாதீங்க. துளசிங்கிற குழந்தைக்கு ஆறாவது பிறந்த நாள், மலேசியாவில் இருக்கிறாங்க. அந்த குழந்தையோட பிறந்த நாள் சார்பாக தான் இன்றைக்கி நூற்றி முப்பது பேருக்கு மத்தியானம் சாப்பாடு கொடுப்போம்.
நல்லா இருக்கும், நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும்.
நல்ல பேர் எடுக்கும்.
நல்லா படிக்கணும், நல்லா இருக்கும்.
படிக்கணும் மட்டும் இல்லை, நல்லா படிப்போம், நல்லா முன்னேற்றத்துக்கு வருவோம்.
நன்றி தாத்தா.
எல்லாத்தோட நாலு பேர்த்தோட ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய பொண்ணாக தான் பிறந்திருக்குது.
சூப்பர் தாத்தா. துளசி தாத்தா உனக்கு விஷ் பண்ணுறாங்க பாரு. நம்ம ரெகுலராக பார்க்குற பாட்டி தான். பாட்டி இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் தங்கியிருக்கிறாங்க. பொரி சாப்பிட்றீங்களா பாட்டி? பொரியா?
யார் கொடுத்தாங்க?
யார் கொடுத்தா?
நான் கொடுப்பாங்க.
கொடுத்தாங்களா? இன்னைக்கு சரஸ்வதி பூஜை. இன்னைக்கு நல்லா நல்லா அந்த குழந்தைக்கு பிறந்த நாள்.
ஆமாம், பரவாயில்ல.
அதான்.
நல்லா இருக்கட்டும்.
சரி பாட்டி. இந்த தாத்தாலாம் அந்த பஸ் ஸ்டாண்டில் தான் தங்கியிருக்கிறாங்க. துளசி ஹாப்பி பர்த்டேடா அம்மா, நீ எப்போவுமே சந்தோஷமா இருக்கணும். துளசியை விஷ் பண்ணுறது அவங்களோட தம்பி வித்தேஷ். அந்த குழந்தை எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும். இந்த தாத்தாக்கள்லாம் இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒன்றால் இத்தனை வயசான தாத்தாக்கள் சாப்பிட்றதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கெல்லாம் வீடெல்லாம் எதுவும் இல்லமே இல்லை, இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. நைட் ஆனால் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தூங்கிப்பாங்க. லாஸ்ட்டில் தாத்தா நிற்கிறாங்க பாருங்க.
நம்ம செருப்பெல்லாம் தைக்கிறான்னா அந்த அண்ணாவுக்கும் இங்கே சாப்பாடு வச்சுருவோம். வந்ததுமே எடுத்து சாப்பிட்ருப்பாங்க. இருக்காங்க. நல்லா இருக்கீங்களா? நைட் ஆனால் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போய் தூங்கிடுவாங்க. எல்லாரையும் போலீஸார் நைட்டு நைட்டு தான் தூங்க விடுவாங்க, பகலில் தூங்க விட மாட்டாங்க. ஏன்னா போகிற போகிற வரவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குங்கிறதுனால. குழந்தை வந்து மலேசியாவில் பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கு. அந்த குழந்தை எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும். ஒவ்வொரு மனசுலையும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்குது. இவங்கெல்லாம் டிச்சு க்ளீன் பண்ண போவாங்க. ரொம்ப வயசான தாத்தாக்கள்லாம் தர்மம் எடுப்பாங்க. சாப்பாடை வாங்கணுமே இந்த தாத்தாவோட முகத்துல சந்தோஷத்தை பாருங்க. ரெண்டு ரெண்டு சாப்பாடு கேட்டால் கொடுத்துருவோம் நம்ம. நைட்டும் வச்சுப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் பக்கத்தில் ஹோட்டல் இல்லை. மீன் வருது இந்த அண்ணாவுக்காக தான். இந்த அண்ணாவுக்கு எப்போதுமே நம்ம ரெண்டு சாப்பாடு கொடுத்துருவோம். ஏன்னா நைட்டும் சேர்த்து ஒன்று வச்சுப்பாங்க. இவங்கெல்லாம் டி டிச்சு க்ளீன் பண்ணதுக்காக இது பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
துளசிக்கு ந துளசிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லா படிக்கணும், அம்மா அப்பா சொல்கிற பேச்ச கேட்கணும், நல்லா படிக்கணும்.
நன்றிங்கண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா.
Thanks.
பாருங்க, எல்லாருக்குமே குழந்த இருக்கு, பசங்க இருக்கிறாங்க, பொண்ணு இருக்கிறாங்க. அப்படி இருந்து இவங்களை கைவிட்டுட்டாங்க. இந்த தாத்தாலாம் பாருங்களேன், ஆறு பசங்க. அந்த அம்மாவுக்கு மூணு பசங்க. எப்படி பெத்த தாயை கைவிட்டுருக்காங்கன்னு ஒரு பழமொழியே இருக்கு, இன்று எனக்கு நாளை உனக்குன்னு. அது யாருமே மறந்துட வேண்டாம். தயவு செய்து பெற்றவங்களை கைவிட வேண்டாம். இந்த ஐயாவை காலில் புண்ணு வந்துருச்சான், அவருக்கு சுகரு. அதனால பெத்த பையனே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாப்லையாம்.
நோய் இல்லாமல் நீட்டாக இருக்கணும்.
சரி தாத்தா, அந்த குழந்தை மலேசியாவில் பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கு. உங்களோட ஆசீர்வாதம் கடவுள் அந்த குழந்தைய கொடுக்கணும்.
நூறு வயசு நூறு வயசு.
நூறு வயசு வரைக்கும் அந்த குழந்தை நல்லா இருக்கணும்னாங்க. துளசி, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் டான். எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும். சரி தாத்தா, சாப்பிட்டு தூங்குங்க, நான் வரேன், நாளைக்கு வரேன்.
சரி. துளசி பிறந்த நாள மகராசியாக இருக்கணும்.
நன்றி பாட்டி. எப்படி கையெல்லாம் நடுங்குது பாருங்களேன், உடம்பெல்லாம். தயவு செய்து பெற்றவங்களை கைவிடாதீங்க. எப் சரி சரி சரி. கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது, அப்படியே நடுங்குறாங்க. சாப்பிடுங்கம்மா, ஃபஸ்ட்டு சாப்பிட்ருங்க. நம்ம ரெகுலராக பார்க்குற தாத்தாஸ் தான். ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்களா? சரி, சில்லறை எண்ணிட்டு இருக்கிறாங்க. தர்மம் எடுத்துட்டு வர வழியில் நம்ம பார்த்தோம். துளசி ஹாப்பி பர்த்டேன்னு எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். தாத்தாவெல்லாம் சுத்தமாக நடக்கவே முடியாது, தவழ்ந்துட்டு தான் போவாங்க. அவருக்கு எப்பவுமே நம்ம ரெண்டு சாப்பாடு கொடுத்துருவோம், நைட்டுக்கு வச்சுப்பாங்க.
அந்த குழந்தை எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும், நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும். துளசி ஹாப்பி பர்த்டே அம்மா. உன்னோட பிறந்த நாளில் வந்து நூற்றி முப்பது பேர் சாப்பிடல, ரொம்ப சந்தோஷம். அந்த குழந்தைய விஷ் பண்ணுறது அப்பா மோகன்ராஜ் சார், அம்மா தவமலர், தம்பி வித்தேஷ். மலேசியாவில் அந்த குழந்தை இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மலேசியாவில் இருந்துட்டு வீடற்ற மக்கள் சாப்பிடணும்னு நினச்சாங்க அவங்களோட பிறந்த நாளுக்கு. தூங்கிட்டு இருந்தாலும் நம்ம வச்சுட்டோம்னா எழுந்திரிச்சதுமே சாப்பிட்ருவாங்க அவங்க. ரெகுலராக பார்க்குற பாட்டி தான். இந்த பஸ் ஸ்டாண்டில் தான் தங்கியிருக்கிறாங்க. செருப்பெல்லாம் தைக்கிற ஐயா. தயவுசெய்து பெற்றவங்களை கைவிடாதீங்க. நம்மளை எப்படி பெற்று வளர்த்துருப்பாங்க, அவங்க இல்லாமல் நம்ம கிடையாது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பாட்டி அம்மாலாம் பாவங்க உண்மையிலேயே. இதே இடத்துல தான் தங்கியிருக்கிறாங்க. இந்த கடையெல்லாம் திறந்துட்டா எங்கே போய் தங்குவாங்களோ தெரியல. தூங்கிட்டானா குழந்தை? தூங்கிருச்சு. எடுத்துப்பாங்க, இங்கே வந்து தூங்கிப்பாங்க. எப்படி தூங்குறாங்கன்னு பாருங்க. எல்லாருக்குமே பசங்க இருக்கிறாங்கங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க, பேர பிள்ளைங்க எல்லாமே இருக்கிறாங்க. அந்த பாட்டி பக்கத்தில் தலையில் ஏதோ அட்டையை வச்சு தூங்குறாங்க பாருங்க. லஞ்ச் கொடுத்துட்ருக்கோம் துளசி குழந்தையோட பிறந்த நாள் சார்பாக. அந்த அந்த இடத்துல வச்சுட்டு போயிட்டோம்னா அவங்க அந்த மாதிரி சாப்பிட்ருவாங்க. கடியில் கொடுக்க வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது பேர்கிட்ட இருக்கிறாங்க. இங்கே முதல்ல வந்து பார்ப்போம் எத்தனை பேர் இருக்காங்க, நம்மக்கிட்ட எத்தனை சாப்பாடு இருக்குன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்க வருது. இருந்தாலும் மனஸ்தாபம் வந்துடக்கூடாது யாருக்கும். இந்த குப்பையில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்துலேயே டாய்லெட் போய் அவங்கள சொல்லி குறை இல்லை. பாத்ரூம் போகிறதுக்கு அஞ்சு ரூபா. எவ்வளோ குப்பையாக இருக்குன்னு பாருங்கள். துளசி அகைன் ஹாப்பி பர்த்டே. நீ எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் உனக்கு நிறைய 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 ஆசீர்வாதங்களை கொடுக்கணும். இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்தாலும் ரொம்ப ச சந்தோஷம். இன்னைக்கு நூற்றி முப்பது பேருக்கு நம்ம மத்தியான சாப்பாடு கொடுத்துருக்குறோம். மலேசியாவில் அந்த குழந்தை பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்காங்க.